எல்லோருக்கும் வணக்கம் நான் உங்கள் சதீஷ் சதீஷ் இருந்து இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்கு அடுத்தது சத்தி ரோட்டில் கோவில் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கோம் இந்த ப்ராஜெக்ட் பற்றி என்ன உண்டான எல்லா ஃபெசிலிட்டிஸ் அமெனிட்டிஸ் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நம்மளோட வீனஸ் கிரேன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலப்பட்டி விலாங்குறிச்சி சரவணம்பட்டி இந்த மாதிரி ஒரு க்ரைம் லொக்கேஷனுக்கு வெரி நியரஸ்ட்டாக வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம் காலப்பட்டி எஸ்ஐபி டெக் பார்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டைம்லேயே நம்மளுடைய கிரேன் ப்ராஜெக்ட் இருக்கு கோவில் பழையம் குடும்ப வளையம் இந்த ரெண்டு மெயின் லொக்கேஷனுக்கு இன்பிட்வீன் கேப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணிக்கிறோம் கேஎம் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் குமரன் ஹாஸ்பிட்டல் ரெண்டுமே வந்து நம்மளோட ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் ட்ராவல் டைம்லேயும் இருக்கு கோவில்பழையம் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்லேயே நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம் ஸோ ஒரு சரவணம்பட்டிக்குள்ள கோயம்புத்தூர்ல ஒரு லேண்ட் வாங்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் வீடு கட்டணும் அப்படின்னா நம்மளுடைய வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நியரஸ்டா இருக்கு நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் இருக்கு கம்பேரிட்டிவா பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் ரேட்ல நம்ம வந்து நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்து கொடுக்குறோம் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டூ பிஹெஸ்கே வந்து நாப்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து கட்டித்தரோம் த்ரீ பிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கட்டி கட்டித்தரோம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இருந்தே பிரிச்சுக்கலாம் ரெண்டு ரெண்டரை மூணு என்ன அளவில் வேணுமோ இடம் எடுத்துக்கலாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நாற்பது பிளாட்டுக்கு பக்கமாக வந்து அவைலபிள் இருக்குது லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பேங்க் லோன் எடுத்துக்கலாம் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து நம்ம லோன் எடுத்துக்கலாம் அதே மாதிரி வீடு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டில் வேணுமோ கஸ்டமைஸ்டா வந்து நம்மளே கட்டி கொடுக்குறோம் அதுக்கு வந்து இப்போ ஒரு பிளாட் சூஸ் பண்றீங்க நார்த்து வெஸ்ட் ஈஸ்ட் சவுத் எந்த மாதிரி இருந்தாலும் வாஸ்து பிரகாரம் பிளான் போட்டு நம்மளே கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் பிரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து பதினோரு லட்சம் வருது இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம் இங்க சரௌண்டிங் மார்க்கெட் வந்து பதிமூன்றரை பதினாலு பதினஞ்சு போயிட்டு இருக்கு கம்பேரிட்டிவ் நம்மளுடைய வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பதினோரு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இந்த மாதிரி ஒரு பிரைஸ்ல இந்த லொக்காலிட்டியில பிளாட்டே அவைலபிள் இல்ல ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஒரு சரவணம்பட்டி நியரஸ்ட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பாக்குறாங்க அது ஒரு சீப்பான ரேட்ல பாக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சூட்டபுளா இருக்கு இந்த ப்ராஜெக்ட்ல வந்து என்னென்ன அமெனிட்டிஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நல்ல ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துறோம் உள்ள நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் ரோடு கொடுக்குறோம் டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்குறோம் ஓவரால் வந்து சைடுக்குமே ஏழரை ஏக்கருக்குமே வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றோம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி லைன் வந்து எல்லா பிளாட்டுக்குமே வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி உள்ள வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு பதினஞ்சு இருபது வீடுக்கு மேலே ஆயிடுச்சு எல்லா மக்கள் குடி வந்துட்டாங்க உள்ள நல்ல தண்ணி போர் வாட்டர் ரெண்டுமே இருக்கு டேங்க் வந்து ரெண்டு டேங்க் இருக்கு எல்லா சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் இருக்குது கம்ப்ளீட்டாக எல்லாமே ட்ரீப் பிளான் பண்ணிக்கிறோம் கிட்ஸ் பிளே ஏரியா வந்து பார்க்கில் வந்து நீட்டாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஈவினிங் டைம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறக்கு பார்க் நல்லாவே டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம் நம்மளுடைய ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோவை வித்யாசிரம் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் ஆதித்யா மெட்ரிக் ஸ்கூல் ஆதித்யா சிபிஎஸ்சி ஸ்கூல் கேவி வித்யாலயா சுகுனா ரிப் ஸ்கூல் இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்ஸுமே இருக்கு இன்ஃபோ காலேஜ் ஆதித்யா காலேஜ் இந்த மாதிரி நியர்பையா வெரி நியர்பையா இந்த காலேஜஸ் இருக்கு குமரன் மெடிக்கல் சென்டர் கேஎன்சிஹெச் ஹாஸ்பிட்டல் ரெண்டு பெரிய ஹாஸ்பிட்டல் நம்மளுடைய ப்ராஜெக்ட் ஒட்டியே இருக்கு ஸோ நல்ல ஒரு பிரைம் லொகேஷன் நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க நம்மளோட வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு கம்ப்ளீட் ஐஎஸ்ஐ மெட்டீரியல் மட்டும்தான் யூஸ் பண்ணி பண்றோம் ஸோ உங்களுக்கு எல்லாமே பிராண்டடான ஐட்டம் மட்டும் போட்டு தான் வீடு கட்டி கொடுக்குறோம் உங்களுக்கு எல்லாமே ரிட்டர்னில் ஓப்பனாக கொடுத்துருவோம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எலிகண்ட்டான மாடலர் கிச்சன் வந்து ஃப்ரீயாக தரோம் நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பில்டருக்கு கொடுக்காத மாதிரி உங்களுக்கு வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் வாட்டர் லெவல் கண்ட்ரோல் ஃபயர் சேஃப்டி கேஸ் பைப்லைன் லைன் இந்த மாதிரி அடிஷ்னல் வந்து நாங்களே வந்து கஸ்டமருடைய தேவைகளை ஒரு ஃப்ரீ கன்சல்டிங் மாதிரி கொடுத்து உங்கள் ஒரு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர்ல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே வராத மாதிரி எல்லாமே ஃப்ரீ கன்சல்டிங் கொடுத்து குவாலிட்டியான ஒரு வீடு வந்து டெலிவரி கொடுக்குறோம் நம்மளுடைய ப்ராஜெக்ட்ல வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அதாவது கையில் வந்து ஒரு ஃபைவ் டு டென் லேக்ஸ்க்குள்ளே இனிஷியல் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு வந்து நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம் அதே மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இனிஷியல் பேமெண்ட் அதாவது ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் டென் லேக் செவன்லேருந்து டென் லேக்ஸ் ஒரு இனிஷியல் பேமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அந்த மாதிரி இடம் வந்து உங்களுக்கு பேங்க் லோன் எடுத்துட்டு மீதி வந்து நம்ம வந்து அந்த இனிஷியல் பேமெண்ட் மூலயமா வாங்கிக்கிறோம் ஸோ லோன் ஃபெசிலிட்டிஸு கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி எல்லாமே வந்து தெளிவாக பண்ணி கொடுக்குறோம் கீழே போயிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ப்ராஜெக்டை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் நம்மளோட எக்ஸிகூட்டிவ்ஸ் இன்னும் டீப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு நல்ல லொக்கேஷனில் ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு நல்ல காம்பிடேட்டிவான பட்ஜெட்டில் நம்மளுடைய வீனஸ் கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து பிளாட் ஹவுஸ் கொடுத்துட்ருக்குறோம் கால் பண்ணிவிட்டு இன்னைக்கே நம்மளுடைய சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள் வாழ்க வளமுடன் வளர்க இடமுடன் நன்றி